வணக்கம் சுவாமி.
மனம் போல வாழ்வு.
ஐயனே, நித்திய தரித்திரனுக்கு பெரும் புதையல் கிடைத்தது போல தாங்கள் இன்று எனக்கு கிடைத்திருக்கிறீர்கள்.
அப்பனே, நானோ பரதேசி, ஒரு சிறு பொருளும் என்னிடம் இல்லாத போது பெரும் புதையல் என்று என்னை வர்ணிக்கிறாயே.
பொன்னும் பொருளும் கிடைத்தால் தானா புதையல்? உங்கள் உள்ளத்துள்ளே புதைந்து கிடக்கும் தத்துவங்களுக்கு விலை மதிப்பேது சுவாமி?
என்னப்பா இது, நம் இருவருக்கும் அறிமுகமே இல்லை, என்னை இவ்வளவு தூரம் புகழ்ந்து கொண்டிருக்கிறாயே.
தவநெறி தவறாதவரையும் சிவனடி மறவாதவரையும் சொல்லி தெரிய வேண்டுமா சுவாமி?
அங்கனமாயின் என்னை ஒரு சிவனடியார் என்றே முடிவு கட்டி விட்டாய், அப்படித்தானே?
அதில் என்ன சந்தேகம்? தாங்கள் ஆண்டவனின் அடியவர் என்று தெளிவாக தெரிகிறது.
எப்படியோ வைத்துக்கொள், என்னை எதற்காக தடுத்து நிறுத்தினாய்?
இன்று சமயத்தில் வந்து தாங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர்கள்.
<laughs> என்னை காப்பாற்றிக் கொள்ளவே என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் உன்னை எங்கிருந்தப்பா நான் காப்பாற்ற முடியும்?
தாங்கள் மனம் வைத்தால் முடியும்.
மனமா? மனம், வாக்கு, காயம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான்.
அப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொண்டுதான் நானும் தங்கள் உதவியை நாடி வந்திருக்கிறேன். சுவாமி, தயவு செய்து தாங்கள் மேலே அணிந்திருக்கும் அந்த ஆடையை என்னிடம் கொடுங்கள்.
இது என்னடா இது பகற்கொள்ளை? இப்படி ஒரு புது திருட்டு இந்த ஊரில் ஆரம்பமாகி இருக்கிறதா? இது புரியாமல் நானும் இவ்வழியே வந்து சிக்கிக் கொண்டேனே.
சுவாமி, மன்னிக்க வேண்டும். அனுதினமும் முதன் முதலில் ஒரு சிவனடியார் துணியை துவைத்துக் கொடுத்த பின்புதான் ஊதியம் கொடுக்கும் ஊர் மக்களின் துணியை துவைப்பது என்ற ஒரு கொள்கையை கடைபிடித்து நேற்று வரை அதில் சிறிதும் பிசகாது அந்த சிறு தொண்டை செவ்வனே செய்து வந்திருக்கிறேன். இன்று சோதனையாக ஒரு அடியவரும் என் கண்ணுக்கு தென்படவில்லை. மனம் மாறுபட்டு வாழ்க்கையே வெறுக்கும் நேரத்தில் என்னை காப்பாற்ற தாங்கள் வந்து விட்டீர்கள். பெருமானே, என் லட்சியத்தை காப்பாற்ற அந்த சிவபெருமானே சிவனடியார் உருவில் வந்ததாக நினைத்து பெருமைப்படுகிறேன். தயக்கமின்றி தங்கள் மேலாடையை தாருங்கள்.
நல்ல கொள்கை, உன் தொண்டும் உயர்ந்ததுதான். ஆனால் என்னிடம் இருப்பது இந்த ஒரே ஒரு துண்டுதானே.
பாதகமில்லை. ஒரே நாழிகையில் துவைத்து உலர்த்தி அதை மீண்டும் உங்களிடமே தந்து விடுகிறேன். கொடுங்கள் சுவாமி.
அப்பனே, நேரம் காலம் கெடுவைக்காதே. அதை எவனோ ஒருவன் வகுத்திருக்கிறான். அதற்கு முடிவு அவன் கையில் தான் இருக்கிறது.
அந்த முடிவை செய்த ஆண்டவனே என்னை காப்பாற்றி விடுவான். அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். கொடுங்கள் சுவாமி.
திருப்பித் தர முடியாதபடி ஏதாவது இடையூறு நேர்ந்து விட்டால்?
எதுவும் நேர்ந்து விடாது. அப்படி ஏதாவது நேர்ந்தாலும் சிவனடியார்களுக்கென்றே ஏராளமான புது புது துணிகளை நான் வைத்திருக்கிறேன். அவைகளில் ஒன்றை தருகிறேன்.
நீ ஒரு கொள்கையை வைத்திருப்பதைப் போல பிறர் கொடுக்கும் எந்த பொருளையும் யாச்சகமாக வாங்குவதில்லை என்று நானும் ஒரு கொள்கை வைத்திருக்கிறேன்.
எந்த பாதகமும் நடந்து விடாது. என்னை நம்பி கொடுங்கள் சுவாமி. மீண்டும் உங்கள் துணியையே தந்து விடுகிறேன்.
கொடுக்க முடியாவிட்டால்
என் உயிரையே கொடுக்கிறேன்.
உன் உயிரை உடையாக உடுத்திக் கொள்ள முடியுமா?
சுவாமி, எதை எதையோ கற்பனை செய்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். தைரியமாக கொடுங்கள். என் தொண்டும் நிறைவேறும், உங்களுக்கு துணியும் கிடைத்துவிடும்.
ம், சரி, நீ இத்தனை தூரம் கேட்கும் போது உன்னை நம்பி கொடுக்கிறேன்.
தாராளமாக கொடுங்கள். என் வாக்கை காப்பாற்றுகிறேனா இல்லையா பாருங்கள்.
ம், இந்தா, நான் ஊருக்குள் இருக்கும் கோவிலுக்கு சென்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்துவிட்டு நீ கடு வைத்த ஒரு நாழிகைக்குள் திரும்பி வருகிறேன். என் துணியை கொடுத்து விட வேண்டும், தெரிகிறதா?
சித்தம் சுவாமி.
உன் பெயர் என்ன?
திருக்குறிப்பு தொண்டன் என்று ஊரில் உள்ளோர் என்னை அழைப்பார்கள்.
திருக்குறிப்பு தொண்டனே.
சுவாமி,
நாகாக்க என்ன சொன்னேன்?
நாவால் உறுதி சொன்ன வார்த்தையின் நாணயத்தை காப்பாற்று என்று சொல்கிறீர்கள். காப்பாற்றி விடுகிறேன் சுவாமி, காப்பாற்றி விடுகிறேன்.
சரி, நானும் சென்று பிறகு வருகிறேன்.
ஆண்டவா, நான் பிழைத்தேன். இன்றும் என் லட்சியத்தை காப்பாற்றி விட்டாயே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லப் போகிறேன்? இறைவா, இதென்ன சோதனை? ஆண்டவா, இந்த கிழிந்த துணியை எப்படி துவைப்பது? கல்லிலே போட்டு கசக்கினால் மேலும் கிழிந்து விடுமே. அப்படியே பெயருக்கு துவைத்தாலும் இந்த பெரும் மழையில் எங்கே உலர வைப்பது? என்ன செய்வது? அடியவர் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்வது? ஐயோ, பெரும் பழிக்கு ஆளாகி விடுவேன் போல் இருக்கிறதே. இறைவா, இதென்ன சோதனை? என்னை ஏன் இப்படி படாத பாடுபடுத்துகிறாய்? கல்லால் அடித்தவனுக்கும் காலால் மிதித்தவனுக்கும் கருணை காட்டினாயே, நான் கண்ணீர் விட்டு கதறுகிறேனே, எனக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடாதா? ஏன் மௌனம்? அப்பா,
பெருத்த மழை, மேலாடையின்றி நனைகிறேன். என்னப்பா, துணியை துவைத்து விட்டாயா? சீக்கிரம் கொடு.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
என்ன தவறு செய்து விட்டாய்? எதற்காக உன்னை மன்னிப்பது?
நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது.
நேரத்தை கடத்தாதே, மழையில் நனைந்து சாகிறேன். என்ன நடந்தது?
உங்கள் துணியை என்னால் துவைக்க முடியவில்லை.
நான் தான் அப்போதே சொன்னேனே, கேட்டாயா? நேரம் காலம் கெடுவைக்காதே என்று. பாதகமில்லை, துவைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் துணியை கொடுத்து விடு. போர்த்துக் கொண்டு எங்காவது சத்திரம் சாவடி போய் ஓய்வெடுக்கிறேன். என்னால் இப்படி மழையில் நனைய முடியாது.
உங்கள் துணி இனி தங்களுக்கு உபயோகப்படாது சுவாமி.
பாவி, ஏன் அப்படி சொல்லுகிறாய்?
துரதிருஷ்டவசமாக அது துண்டு துண்டாக கிழிந்து விட்டது.
கிழிந்து விட்டதா? எனக்கென்று ஒரே ஒரு துணிதானே வைத்திருந்தேன், அதுவும் போய்விட்டதா?
கவலை வேண்டாம், சற்று பொறுங்கள். என் வீட்டில் புது துணிகள் வைத்திருக்கிறேன். ஒரு வினாடியில் கொண்டு வந்து விடுகிறேன்.
அறிவற்றவனே, பிறர் கொடுக்கும் எந்த பொருளையும் நான் யாச்சகமாக வாங்குவதில்லை என்று அப்போதே சொன்னேனே, மறந்து விட்டாயா? எனக்கு நான் கொடுத்த துணிதான் வேண்டும்.
எதிர்பாராமல் நடந்துவிட்ட இன்னலுக்கு நான் என்ன செய்ய முடியும் சுவாமி?
இல்லை, நீ வேண்டுமென்றே என்னை சங்கடத்தில் ஆழ்த்தி இருக்கிறாய். நான் துணியை கொடுக்க மறுத்தும் பலவந்தமாக நீயே அதை வாங்கிக் கொண்டு என்னை பழி தீர்த்திருக்கிறாய். மோசக்காரா, நீ சிவனடியார்களுக்கு தொண்டா செய்கிறாய், பெருத்த துரோகம் செய்கிறாய். இதுதானா உன் கொள்கை? நல்ல கொள்கை. எத்தனை அடியவர்களின் துணிகளை வாங்கிக் கொண்டு அவர்களை ஏமாற்றினாயோ, எத்தனை பேர் மழையிலும் குளிரிலும் இன்னல் பட்டு மாண்டார்களோ. ஈஸ்வரா, உன் தொண்டர்களுக்கு துரோகம் செய்யும் இந்த பாவிக்கு தக்க தண்டனையை நீயே கொடுத்து விடு.
போதும் சுவாமி, போதும். என்னை திட்டுங்கள், உங்கள் கையாலேயே என்னை கொன்று விடுங்கள். ஆனால் என் தொண்டையும் நான் கொண்ட கொள்கையும் தவறாக பேசாதீர்கள். என்னால் தாழ முடியாது, அது என்னால் தாழவே முடியாது. ஆண்டவா, உன் அடியவரிடம் தீயவர் என்று பெயர் பெற்ற பிறகு இனி நான் உயிர் வாழ்ந்து பயன் என்ன? அடியவரின் புண்பட்ட சொல் கேட்டு நான் அணுவணுவாக சாகிறேன். என்னை இப்படி சித்திரவதை செய்யாதே, வேடிக்கை பார்க்காதே. இறைவா, ஒரே நொடியில் நீ கொடுத்த உயிரை நீயே எடுத்துக்கொள்.
திருக்குறிப்பு தொண்டனே, எழுந்திரு. உன்னை சோதிக்கவே யாம் இப்படி ஒரு நாடகம் ஆடினோம். எத்துணை இன்னல்கள் வந்தாலும் உனது கொள்கையிலிருந்து நீ மாறுபடுகிறாயா அல்லது நிலையாக நிற்கிறாயா என்பதை பார்க்கவே யாம் உன்னை சற்று கடுமையாகவே சோதித்தோம். இனி கவலை வேண்டாம். எனக்கு எவ்வளவோ பக்தர்கள் தொண்டு செய்கிறார்கள். ஆனால் ஏழ்மை நிலையிலும் நீ செய்த தொண்டு மாபெரும் தொண்டு. இனி எவ்வித குறையுமின்றி புகழ் பொருள் அனைத்தையும் பெற்று எனது அடியவர்களுக்கு தொடர்ந்து தொண்டு செய்து வருவாயாக.
இறைவா, என் தொண்டின் மகிமையை நான் இன்றுதான் புரிந்து கொண்டேன். இந்த எளியவனுக்கும் காட்சி தந்த கருணையின் வடிவே, இனி நான் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன் திருவடியை வணங்கும் தொண்டனாகவே பிறக்க அருள் புரிய வேண்டும்.
அவ்வாறே அருள் செய்தோம். பிறர் குறிப்பறிந்து தொண்டு செய்வதால் திருக்குறிப்பு தொண்டன் என்ற பெயர் உனக்கு சாலப் பொருந்தும். வாழ்க நீ பல்லாண்டு, வளர்க உன் தொண்டு.